அதே.
ஆ.
தண்ணி குடி, சுடு தண்ணி. இன்னும் 2 நாள்ல செத்துருவோம் போல தெரியும்.
தோ தரேன்.
கடவுளே, கால் வலிக்குதே. ஒரு வாரத்துல செத்துருவோம் போல இருக்குதே. நான் என்ன பண்ணுவேன் அதே?
நாயா?
கொஞ்சம் தைலம் கூடமா, கால் ரொம்ப வலிக்குது.
இந்தா.
ஆத்தி, நெஞ்சு வலிக்குதுடி. அந்த மாத்திரை எடுத்துன்னு வாங்கடி, செத்துருவோம் போல இருக்குது.
ம், நெஞ்சொலி நெஞ்சொலின்னு திட்டு திரும்ப திண்டதை பத்தியா? ஊரை ஏமாத்திட்டு இருக்க அந்த கேள்வி. இன்னைக்கு நாளைக்குன்றலே தவிர 5 வருஷமா குத்துக்கலாட்டம் அப்படியே இருக்கா. இன்னைக்கு செத்துருவேன் நாளைக்கு செத்துருவேன்னு சொல்லி பல வருஷத்தை கிராஸ் பண்ணிட்டு இருக்க பாட்டி எல்லாருக்கும் இந்த வீடியோ சப்மிட் பண்ணும்.